சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவ சிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் ந- டாக்டர் நந்தினி மேடம் அவர்களை குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்றைய தலைப்பு வந்து crystal healing and reiki healing அப்படின்ற தலைப்புல வந்து மேடம் பேச போறாங்க. இறைவனுக்கு நன்றி. Welcome to our trust and channel. One second, நீங்க டாபிக் சொல்லி அப்படி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். Thank you sir, thank you for the opportunity. இன்னைக்கு நம்ம இந்த crystal healing and reiki healing அப்படின்றத நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த கிறிஸ்டல் ஹீலிங் அப்படின்னா என்ன, இத பர்டிகுலரா என்னென்ன கிறிஸ்டல்ஸ் என்னென்ன ப்ராப்ளம் வந்துட்டு சால்வ் பண்ணுது, ஆஹ் எந்தெந்த சக்ராஸ்க்கு என்னென்ன மாதிரி ஒரு கிறிஸ்டல்ஸை வந்து நாம வந்து சூஸ் பண்ணோம், இதெல்லாம் என்ன இதனால ஒரு பெனிஃபிட்ஸ், இது எல்லாமே வந்து இன்னைக்கு டீட்டெயிலா பார்த்துடலாம். ஆக்சுவலா இந்த கிறிஸ்டல்ஸ் அப்படின்றது நம்மளுடைய நவரத்ன கற்கள் மாதிரி தாங்க, நவரத்ன கற்கள் தான் அப்படின்னே நம்ம எடுத்துப்போமே. இப்போ ஒவ்வொரு கிரகங்களுக்கும் இந்த ஒவ்வொரு கற்கள் எப்படி சம்பந்தப்பட்டு இருக்கோ அந்த மாதிரி ஒவ்வொரு கிறிஸ்டல்ஸ்க்கும் இந்த ஒவ்வொரு சக்ராக்கு ஏத்த மாதிரி அதனுடைய கலர்ஸ், அதனுடைய இது வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. பொதுவாகவே இயற்கையா விளையக்கூடிய அனைத்து விஷயங்களுக்குமே தெய்வ சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு இயற்கை சார்ந்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதுக்கு வந்து ஒரு எனர்ஜி இருக்கு அப்படின்றத நம்ம வந்து எடுத்துக்கலாம். அந்த எனர்ஜி வந்து ஒரு பாசிட்டிவா இருக்கா அப்படின்னு கேட்டா, இயற்கையான ஒரு விஷயங்கள் அப்படின்னாலே அதுல ஒரு பாசிட்டிவிட்டி கண்டிப்பா இருக்கதாங்க செய்யும். அதனாலதான் எப்பவுமே இந்த பாசிட்டிவான ஒரு மனசை வந்து வச்சுக்கணும், ஒரு பாசிட்டிவான ஒரு ஆட்டிடியூட வச்சுக்கணும், ஒரு பாசிட்டிவான ஆஹ் ஒரு சொற்களை வந்து பேசணும் அப்படின்றதுக்கு காரணம் எல்லாமே என்னன்னா, அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை ஒரு அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை அந்த பாசிட்டிவிட்டிக்கு இருக்கு, அதனால நமக்கு ஒரு பாசிட்டிவ் நடக்கும் அப்படின்றதுனாலதான். சரி, இந்த இது இந்த விஷயம் நான் ஷேர் பண்றேன். இந்த கிறிஸ்டல்ஸால யாருக்காவது வந்து பயன்பட்டதா அப்படின்னு வந்து கேட்டா கண்டிப்பா பயன்படுத்தி இருக்காங்க. கண்டிப்பா நல்லாவே ஒரு பயன்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நூறு சதவீதத்துக்கு ஒரு எழுபது சதவீதம் ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் நல்லபடியான ஒரு ரிசல்ட் கொடுத்திருக்கு அப்படின்றதே நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்போ மீதி முப்பத்தஞ்சு பர்சன்ட் அப்படின்றதுல வந்து எதுல வந்து போகும் அப்படின்னா, அது கரெக்டா அந்த காம்பினேஷன்ஸை பார்த்து போடுற ஒரு இதுல இருக்கு. பிளஸ் இந்த கர்மான்றதையும் நாம வந்து நம்மள மட்டுமே சுத்தி இல்லாம ஆஹ் சில விஷயங்கள் வந்து எடுத்துக்கிட்டா, இப்போ பர்டிகுலரா உங்களோட கரியர் அப்படின்றது பார்த்தா அதுல நீங்க மட்டும் இண்டிவிஜுவலா சம்மந்தப்பட்டிருப்பீங்க. அப்போ அந்த இடத்துல வந்து இண்டிவிஜுவலான ஒரு விஷயத்துக்கு அந்த ஒரு கிறிஸ்டல்ஸ் நீங்க வந்து போட்டா போதுமா, அதுல வந்து ஒரு பாசிட்டிவிட்டி வந்துட்டு நமக்கு கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கும். அது எப்படி வந்துட்டு உங்களுக்கு பிரதிபலிக்குதுன்னா, உங்களுடைய மனசை அதை பாசிட்டிவா மாத்தி அது வந்து உங்களுக்கு கொடுக்குது. சாரி, உம் உங்களுடைய விஷயத்த மனசை வந்து ஒரு பாசிட்டிவா மாத்தி அது வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கறதுனால அந்த இடத்துல உங்களுக்கு நல்லபடியா ஆஹ் பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. இப்படிதான் வந்து இந்த கிறிஸ்டல்ஸ் வந்துட்டு வேலை செய்யுது. அப்போ நம்ம மனநிலையை மாத்தக்கூடிய ஒரு ஆற்றல் அந்த கிறிஸ்டல்களுக்கு கிறிஸ்டல் கற்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்குங்க. அதனாலதான் இந்த கற்களுக்கு இந்த இயற்கையா விளைஞ்சக்கூடிய, அதுவும் இந்த கடல்ல இருந்து எடுக்கக்கூடிய அந்த ஆஹ் சக்தி, இந்த கிறிஸ்டலுக்கு கண்டிப்பா வந்து ஒரு எனர்ஜி இருக்கு அப்படின்றதே நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது எது எதுவுமே வந்து யாருமே டெஸ்ட் பண்ணாமலாம் எல்லாருக்குமே வந்து கொடுக்கல. இது எல்லாமே ஒரு எவிடன்ஸோட தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, இது எல்லாமே வந்து ஒரு எவிடன்ஸோட தான் நமக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் இந்த கிறிஸ்டல் கற்களை வந்து ஒரு கிறிஸ்டல் தெரப்பியா இந்த நேச்சுரோபதி அப்படின்ற ஒரு பாகத்துல, இந்த நேச்சுரோபதின்ற ஒரு மெடிசன்ஸ்லயுமே நமக்கு வந்துட்டு ஆஹ் கொடுத்திருக்காங்க. சரி, இப்போ இந்த கிறிஸ்டல் கற்களை எப்படியெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தலாம்னா, நீங்க வந்து ஒரு அணிகலன்களா மாட்டலாம். ஆஹ் இது வந்து கிறிஸ்டல்ல வந்து செயின் இருக்கு, பெண்டன்ட் இருக்கு. இதுல எப்படியெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தலாம், எப்படி வேணாலும் நீங்க வந்து டெய்லி யூஸ்க்கு போட்டுக்கலாம், பிரேஸ்லெட்டா போட்டுக்கலாம், ஆஹ் இது கையில மோதிரமா பண்ணி போட்டுக்கலாம். இது எல்லாமே வந்து நீங்க தாராளமா பண்ணிக்கலாம். பட் ஆனா இந்த கிறிஸ்டல் கற்கள் கற்கள் அப்படின்ற ஒரு பட்சத்துல ஆஹ் இதுல விநாயகர் எல்லாமே இருக்கு, சிவலிங்கம்லாம் இருக்கு, இத இதெல்லாம் பயன்படுத்தலாமா, தெய்வத்தை வந்து கும்பிடலாமா அப்படின்னு வந்து கேட்டா தாராளமா நீங்க வந்து கும்பிடலாம். இறை வழிபாடு கண்டிப்பா நமக்கு வந்துட்டு சக்சஸ்ஃபுல்லா தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் வந்து சொல்றேன் அப்படின்னா, இப்ப ரோஸ் குவாட்ஸ் கிறிஸ்டல் அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு வந்து விநாயகர் வந்து ரோஸ் குவாட்ஸ் கிறிஸ்டல்ல வந்து செய்யப்பட்டிருப்பாங்க. அது வந்து வீட்டுல வழிபாடு செய்யறாங்கன்னா கண்டிப்பா செய்யறாங்க. இப்போ பர்டிகுலரா இந்த ரோஸ் குவாட்ஸ் கிறிஸ்டல் அப்படின்ற வந்து எடுத்துக்கிட்டா, நாம இந்த ரோஸ் குவாட்ஸ் கிறிஸ்டலை வந்து இந்த அனாஹத சக்கராக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த அனாஹத சக்கராக்கு பயன்படுத்திக்கலாம். லவ் சம்பந்தமான ஒரு ப்ராப்ளம்ஸ்க்கு இந்த ரோஸ் குவாட்ஸ் கிறிஸ்டல் பயன்படுத்தலாம். Husband and wife relationship problem இல்ல ஃபேமிலியில ஏதாவது ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இருக்கு அப்படின்னா நாம இந்த ரோஸ் குவாட்ஸ் கிறிஸ்டல் தாராளமா பயன்படுத்திக்கலாம். இந்த ரோஸ் குவாட்ஸ் கிறிஸ்டலை வந்து பயன்படுத்தினால அந்த இடத்துல ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் ஆகுமானா கண்டிப்பா வந்து சால்வ் ஆகும். இது வந்து மெடிக்கல் தெரபிஸ்ட் என்னவா செய்வாங்கன்னா, இந்த செவன் சக்ரா கிறிஸ்டல்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு வாட்டர் இன்டேக்கா நைட்ல வந்து ஒரு சோக் பண்ணி அந்த கிறிஸ்டல் தண்ணீர், அந்த ஊர்ன அந்த தண்ணீரை வந்து டெய்லி அதை மார்னிங் எம்டி ஸ்டமக்ல கொடுக்கறது ஒரு வழக்கமா இருக்கு. இதனால அந்த சக்ராஸ் எல்லாம் பேலன்ஸ் ஆகுமானா அந்த எண்ண அலைகளை மாத்தக்கூடிய ஒரு ஆற்றல் அந்த கிறிஸ்டல் கற்களுக்கு இருக்கு. இதுதான் வந்து இந்த கிறிஸ்டல் தெரப்பிக்கான ஒரு ஹலோ, ஆடிபிளா இருக்கா?
கேக்குது.
Network, sorry sorry. ஆஹ் இந்த கிறிஸ்டல் கற்களை வந்து இந்த இப்போ இந்த ரோஸ் குவார்ட்ஸ் கிறிஸ்டல் நம்ம வந்து பயன்படுத்துறப்போ ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் வந்துட்டு அந்த இடத்துல ஸ்டாப் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இஷ்யூஸ் இருக்குன்றத அதை வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஒரே நாள்ல வந்து இது மாத்தக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. அது கொஞ்சம் நீங்க பயன்படுத்தப்படுத்த ஒரு குறிப்பிட்ட காலத்துல அந்த சக்ராஸை வந்துட்டு ஓபன் பண்ண வச்சு அந்த எனர்ஜியை வந்து சக்சஸ்ஃபுல்லா இந்த இந்த உயிராற்றல் இது வந்துட்டு ரிசீவ் பண்ண பண்ணதுக்கு அப்புறம் தான் இது வந்துட்டு உங்களுக்கு பிரதிபலிக்க ஆரம்பிக்குது. இது நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுதான்னு கேட்டா as per the science evidence, இதுக்கு வந்து எவிடன்ஸ் கொடுத்துருக்காங்க, ப்ரூஃபும் இருக்கு. ஸோ தாராளமா இந்த கிறிஸ்டல்ஸை நீங்க வந்து ஒரு தெரப்பியா, நீங்க வந்து எதுவும் ஆஹ் சாப்பிட போறது இல்லை, இது வந்து ஒரு எக்ஸ்டர்னல் தெரப்பியா தான் நீங்க வந்து பயன்படுத்த போறீங்க இல்லைங்களா? அதனால இஷ்யூஸ் ப்ராப்ளமா இருக்கு, நெட்ஒர்க் இஷ்யூஸ் ப்ராப்ளமா இருக்கு. I'm extremely sorry. ஆஹ் இந்த கிறிஸ்டல் கற்களை வந்து நம்ம இப்படி எல்லாம் இந்த ரோஸ் குவார்ட்ஸ் கிறிஸ்டலை பத்தி சொன்னோம் இல்லையா, இந்த மாதிரி செவன் சக்ரா கிறிஸ்டல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து வாங்கிக்கலாம். இப்போதைக்கு நீங்க செவன் சக்ரா மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுமான. கிறிஸ்டல்ல நிறைய டைப்ஸ் இருக்கு, முன்னூறுக்கு மேல கிறிஸ்டல் கற்கள் இருக்கு. இதுல நமக்கு தேவையான ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடிய சில கற்களை மட்டும் நான் வந்து சொல்றேன். Because எல்லாமே வந்து எல்லாருக்குமே பயன்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் அந்த இடத்துல ஒரு நெகட்டிவிட்டியை கொடுக்கக்கூடியதா தான் இருக்கு. ஒரு எக்ஸாம்பிள் வந்து சொல்றது நான் பர்சனலா ரிசர்ச் பண்ணதுல சொல்றேன். இந்த பிளாக் ஒப்சீடியன் அப்படின்ற ஒரு கிறிஸ்டல் கற்கள் வந்து பாத்துட்டீங்கன்னா அது வந்து எல்லாருக்குமே பயன்படுத்தக்கூடிய ஒரு கற்ற கற்களா இல்லை. அது வந்து ஒரு சிலருக்கு அது நெகட்டிவிட்டியை வந்து என்ன பண்ணணும்னா அது கிரவுண்ட் பண்ண வச்சு அதுக்கப்புறம் அந்த ஒரு பாசிட்டிவிட்டியா கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையா இருக்கிறதுனால அந்த இடத்துல அந்த பிளாக் ஒப்சீடியன்றது எல்லாருக்குமே வந்து ஒரு பயன்படுத்தக்கூடியதா இல்லை. எக்ஸ்கியூஸ் மீ, வேற நெட்ஒர்க் இஷ்யூவா இருக்கு. ஓகே, இப்போ இந்த செவன் சக்ரா இந்த கிறிஸ்டல் அப்படின்னு வந்து பாத்துட்டா நம்ம வந்து ரூட் சக்ராக்கு இந்த ரெட் கலர் சம்பந்தமான ஒரு கிறிஸ்டலை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த ரெட் கலர் கிறிஸ்டல் அப்படின்றத வந்து எடுத்துக்கிட்டா ஆஹ் நீங்க எந்த கலர் எந்த ஒரு கிறிஸ்டல் வந்து ரெட் கலர்ல வந்து எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டா நான் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஆஹ் இப்போ இந்த சுவாதி இந்த ரெண்டாவது சக்கரத்துக்கான இந்த சுவாதிஷ்டான சக்கராவுக்கு என்ன மாதிரி ஒரு கிறிஸ்டல் இருக்குன்னா ஒரு ஆரஞ்சு கலர் பேஸ் பண்ண ஒரு கிறிஸ்டல்ஸை நம்ம தாராளமா எடுத்துக்கலாம். இந்த மணிப்பூரக சக்கராக்கு என்ன மாதிரி ஒரு கிறிஸ்டல்ஸ் இருக்கணும் அப்படின்னா இந்த எல்லோ கலர் சம்பந்தமான ஒரு கிறிஸ்டலை நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். இந்த ஹார்ட் சக்கராவுக்கு இந்த அனாஹத சக்கராவுக்கு கிரீன் கலர் சம்பந்தமானதோ அல்லது பிங்க் கலர் சம்பந்தமானதோ எடுத்துக்கலாம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இந்த ஹார்ட் சக்கரா கிரீன் கலர் வந்து ஜேட் கிறிஸ்டல் நீங்க எடுத்துக்கலாம். பிங்க் கலர் கிறிஸ்டலும் லவ் இஷ்யூஸ் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு நீங்க கிரீன் கலரும் இந்த பிங்க் கலர் கிறிஸ்டல்ஸும் எடுத்துக்கலாம். இந்த கிரீன் கலர்ன்றது ஹார்ட் சக்கராக்கு இருந்தாலும் அது வந்து ஒரு பினான்சியல் ப்ராப்ளம்ஸ இஷ்யூஸை வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த கிரீன் கலர் கிறிஸ்டல்ஸ்க்கு, இந்த ஜேக்கு கண்டிப்பா இருக்கு. அது போல இந்த த்ரோ த்ரோட் சக்ரா, விசுத்தி சக்ராக்கு நீங்க டர்க்விஸ் ப்ளூ கலர் கிறிஸ்டல்ஸ் தாராளமா எடுத்துக்கலாம். டர்க்விஸ் தான் எடுக்கணுமான்னு அப்படி இல்லை, அதனால தான் நான் வெறும் கலர்ஸை மட்டும் சொல்றேன். எந்த ஒரு லைட் ப்ளூ சம்பந்தமான ஒரு கிறிஸ்டல்ஸை நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். இப்போ ஆஜ்னா சக்ரா, இந்த நெற்றி பண்ணி இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் இப்படின்ற இந்த இதுக்கு வந்துட்டு ப்ராப்பரா வந்து சுரக்கணும், இந்த ஆஜ்னா சக்ரா வந்து ப்ராப்பரா இயங்கணும் அப்படின்ற ஒரு பட்சத்துல இந்த கிறிஸ்டலுக்கு நீங்க தாராளமா அமித்திஸ்ட் கிறிஸ்டல்ல நீங்க எடுத்துக்கலாம். அமித்திஸ்ட்ன்றது பொதுவா யாரு வேணாலும் எதுல வேணாலும் போட்டுக்கலாம். ஏன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பாசிட்டிவ் பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு கிறிஸ்டல் தான். அது பணத்துக்கும் பினான்சியல் ப்ராப்ளம்க்கும் சரி, ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் சரி, ஆஹ் ஏதாவது ட்ரீம் ப்ராப்ளம்ஸா இருந்தாலும் சரி, ஆஹ் இந்த ஆஜ்னா சக்ரா இஷ்யூஸா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எல்லா ஒரு பிரச்சனைக்கும் இந்த அமித்திஸ்ட் கிறிஸ்டல் அப்படின்றது பயன்படும். அது போல தூக்கமின்மை தூக்கமின்மை அப்படின்றவங்களுக்கும் இந்த கிறிஸ்டல்ஸ் வந்துட்டு போட போட என்ன ஆகும் அப்படின்னா அது தாராளமா ஒரு நல்ல ஒரு தூக்கத்தை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை அந்த கிறிஸ்டல்ஸ்க்கு இருக்கு. இந்த சகஸ்ரார சக்கராவுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு கிறிஸ்டல்ஸை வந்துட்டு வழிபாடு பண்ணலாம், எந்த மாதிரி சாரி வழிபாடு பண்றதா நீங்க ஓகே நீங்க ஒரு லிங்கமா இல்ல விநாயகரா வச்சு வழிபாடு பண்றது நீங்க தாராளமா பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்க வந்துட்டு ஒரு அணிகலனா அணியறீங்க அப்படின்னா கிளியர் குவாட்ஸ் கிறிஸ்டல் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா ஸ்படிகக்கல் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸ்படிக ஸ்படிகத்துல வந்து லிங்கம் இருக்கு இல்லைங்களா, ஸ்படிகத்துல விநாயகர் இருக்கு, ஸ்படிகத்துல மகாமேரு இருக்கு. இந்த மாதிரி இந்த ஒயிட் கிறிஸ்டல்ன்றதையும் நம்ம வந்துட்டு ஒரு கிளியர் குவாட்ஸ் அப்படின்றதையும் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து தாராளமா நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி செவன் சக்ரா கிறிஸ்டல்ஸ்க்கும் இந்த இந்த கலருக்கு ஆஹ் இந்த இந்த கலருக்கு சம்பந்தமான இந்த ஏழு சக்கரங்களுக்கும் இந்த கிறிஸ்டல்ஸ் வந்து நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். இப்ப நான் சொல்றது இந்த செவன் சக்ராஸ்க்கு மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். மத்த எல்லா கிறிஸ்டல்ஸும் நான் இதுல கவர் பண்ணல. Because எல்லா நிறைய விஷயத்துல ஒரு சில இது பாசிட்டிவ்ஸ் இருக்கு, சில இதுல நெகட்டிவ்ஸ் இருக்கு. அதனால அது ஏன்னா நெகட்டிவ்ஸ் இருக்கு அப்படின்ற பட்சத்துல என்னன்னா அது நெகட்டிவிட்டியா அடாப்ட் பண்ணி அது கிரவுண்ட் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு தன்மை ஒரு சிலருக்கு ஒத்து வராது. அதை நான் பார்த்திருக்கேன். அதனால பிளாக் ஒப்சீடியனையோ இல்லைன்னா ஆஹ் இந்த பிளாக் டர்மலையும் இந்த மாதிரி எந்த ஒரு கிறிஸ்டலையும் இந்த பிளாக் சம்பந்தமான எந்த ஒரு கிறிஸ்டலையும் நான் இது வரைக்கும் சொல்லலை. சோ உங்களுக்கு நீங்க பிளாக் கலர், நான் இன்னும் பிராங்கா சொல்லணும், இந்த பிளாக் கலர் கிறிஸ்டல்ஸ் நீங்க வந்து போடணும்னு நீங்க வந்து நினைச்சீங்கன்னா உங்களுக்கு சூட்டபிளா இருந்தா மட்டும் போடுங்க. இல்லைன்னா ஒரு பிளாக்ல ஒரு பொட்டோ இல்லைன்னா ஒரு பிளாக்ல வந்து ஆஹ் ஒரு மையோ அந்த மாதிரி வச்சுட்டு கூட போயிடுங்க. ஏன்னா இது பிளாக் ஒப்சீடியன் பிளாக் டம்ளர்னா எல்லாருக்குமே சூட்டபிளா இருக்கக்கூடிய கிறிஸ்டல்ஸ் கிடையாது. சோ இது மட்டும் இது வந்து ஒரு நார்மலா இந்த செவன் சக்ராஸ் மட்டும் பயன்படுத்தணும்னா தாராளமா பயன்படுத்தலாம். இது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையா தான் இருக்கு. இதுல எந்த ஒரு நெகட்டிவ்ஸும் நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லை. அது போல கிளைண்ட்ஸும் எதுவும் எந்த ஒரு நெகட்டிவ் இம்பாக்டும் சொன்னதில்லை.
ஓகே, இந்த கிறிஸ்டல்ஸ்லாம் தெரப்பீஸ்ல எப்படி எல்லாம் வந்து பயன்படுத்துவாங்கன்னா, இது வந்து ஒவ்வொரு சக்கராஸ்லயும் இங்க இப்போ நெற்றி பண் இங்க அப்புறம் இந்த சகஸ்ராரத்துக்கு, இந்த த்ரோ சக்கராக்கு, இந்த ஒவ்வொரு ஏரியாலையும் இந்த கிறிஸ்டல்ஸை வந்து வச்சு இதுல வந்து ஒரு எனர்ஜியை வந்து ஒரு பாசிட்டிவா மாத்தக்கூடிய தன்மை இந்த தெரப்பீஸ்லயே இந்த நேச்சுரோபதியிலேயே கொண்டுட்டு வந்துட்டாங்க. இது இப்படியும் வந்து ஒரு தெரப்பியா நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு நீங்க இன்கேஸ் எனக்கு டாக்டர்ஸ் யாராவது இருக்கீங்க, இல்ல ஒரு தெரபிஸ்ட் யாராவது இருக்கீங்க, இது வந்து கிளைண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஒருத்தருக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா, நீங்க ஒருத்தருக்கு பயன்படுத்தின அந்த கிறிஸ்டல்ஸ மத்தவங்களுக்கு பயன்படுத்தும் போது ஒரு தடவை அதை வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம், தப்பு கிடையாது. இது எத்தனை பேருக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஆனா ஒருத்தருக்கு பயன்படுத்துறதுக்கு அப்புறம் அது வாஷ் பண்ணிட்டு அடுத்தவங்களுக்கு நீங்க பயன்படுத்துங்க. இதுதான் ஒரு கிறிஸ்டல் ஹீலிங். இது ஷார்ட்டாவும் சொல்லிட்டேன். என்னெல்லாம் தேவையோ இந்த செவன் ஏழு சக்கரங்களை வச்சுதான் நம்ம வந்து இந்த உயிர் வாழ்றோம். என்ன தேவையோ அதை நம்ம சிம்பிளா நான் வந்து கொடுத்துட்டேன். ஆஹ் இப்போ நான் நெக்ஸ்ட் ரேக்கி ஹீலிங்க்கு வரேன். இந்த ரேக்கி ஹீலிங் வந்து என்ன அப்படின்னா எனர்ஜி ரிசீவிங் தாங்க. இது வந்து ஒரு எனர்ஜி ரிசீவிங் தான். ஆஹ் இந்த எனர்ஜி ரிசீவிங்கை வச்சு நாம மத்தவங்களுடைய மனநிலையை வந்து மாத்த முடியுமா அப்படின்னு கேட்டா, நீங்க இது ஒரு பிரேயர் தான் வச்சுக்கோங்களேன். நீங்க ஒரு பிரேயர் தான் இத பண்றச்ச இது கண்டிப்பா தாராளமா மாறும். ஆஹ் இது பிரேயர் தான் அப்படின்னா ஒரு எனர்ஜி ரிசீவ், நம்மளுடைய ஆற்றல் இன்னொருத்தங்களுக்கு செலுத்துறது தான் இந்த ரேக்கி ஹீலிங் அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு ஷார்ட்டா வந்து சொல்லணும் அப்படின்னா பாடம் போடுற மெத்தட் அப்படின்றதே நம்ம வந்து எடுத்துக்கலாம். அந்த காலத்துல நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் பாடம் போட்டிருப்பாங்க இல்லையா, எங்க தாத்தா எல்லாம் பாடம் போட்டிருக்காரு. அந்த மாதிரி ஒரு பாடம் போடுறதுதான் இப்போ இந்த காலத்துல நம்ம இந்த ரேக்கி ஹீலிங் அப்படின்றத நாம வந்து சொல்றோம். இதனால என்ன ஆகும்னா அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தாலும் அது சரி பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு தன்மை இந்த எனர்ஜிக்கு, இந்த வேவ்ஸ்க்கு இது எல்லாமே உண்டு. பொதுவா இந்த நம்ம சுத்தி இங்க காத்து எல்லாம் இருக்கும், ஆனா நம்ம கண்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஒரு எனர்ஜி நம்மளை சுத்தி இருந்துகிட்டே தான் இருக்கு, ஒரு ஆரா நம்மளை சுத்தி இருந்துகிட்டே தான் இருக்கு. அப்படின்னா இது வந்துட்டு நெகட்டிவா அப்படின்னு கேட்டா அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனா இந்த காத்துன்றதே நம்ம கண்களுக்கு தெரியல. அதனால இந்த சுத்தி இருக்கிறது எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, ஆனா எல்லாமே நம்ம கண்களுக்கு தெரியணும்ன்ற அவசியம் இல்லையே. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம் அப்படின்னா, இப்போ நாய் இருக்கு, தேன் இருக்கு, பூனை இருக்கு, ஆஹ் புறா இருக்கு, மயில் இருக்கு. நமக்கு பின்னாடி என்ன வருதுன்னு கூட நமக்கு தெரியாது, நமக்கு முன்னாடி யார் போறாங்கன்னு நமக்கு தெரியாது. கண்களுக்கு தெரிஞ்சதே நம்ம கண்களுக்கு தெரிய போறது இல்ல. அப்படி இருக்கிறச்ச கண்களுக்கு தெரியாத விஷயம் எப்படி நம்ம கண்களுக்கு புலப்படும்? அப்படிதான் இல்லையா? இப்ப நம்ம உயிர் இருக்கு, இந்த உயிரை நம்ம பார்க்க முடியுமா? முடியாது. ஆனா நம்ம உயிர், நம்ம பேசுறத, நம்ம பழகுறத, நாம சிந்திக்கிறது, இதெல்லாம் வச்சு நம்ம நான் இன்னைக்கு உயிரோட இருக்கேன் அதனாலதான் உங்க கூட பேசுறேன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? அதுக்காக இந்த உயிர் வந்துட்டு இந்த உடல் இருக்கு, அதை நான் தேடி பார்த்தேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அது போலதான் இந்த எனர்ஜியும் கூட. இந்த பிரபஞ்சம் அப்படின்றது இது எல்லாம் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு லிமிட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த பிரபஞ்சத்தை யாருமே வந்து இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி யாருமே சொல்லவும் இல்லை. அது யாரும் அப்படி கண் ஆரம்ப நிலையோ இல்ல முடிவு நிலையோ யாரும் கண்டுபிடிச்சதும் கிடையாது.
அதுதான் இந்த பிரபஞ்ச எனர்ஜி அப்படின்றது. இது யூனிவர்ஸ்னு எடுத்துக்கலாம், ரேக்கி ஹீலிங்னு எடுத்துக்கலாம், ஆஹ் இது ஒரு பிரபஞ்ச ஆற்றல் அப்படின்னே எடுத்துக்கலாம். இது எல்லாமே இந்த பிரபஞ்சத்தை பத்தி குறிப்பிடக்கூடியதுதான். இப்போ கடவுள் மேலேயே நம்பிக்கை இல்லாதவங்க கூட சூரியனையும் சந்திரனையும் இயற்கைன்றது நம்பித்தான் ஆகணும். இந்த பிரபஞ்சம் இருக்கு, யூனிவர்ஸ் இருக்கு, இதுல கிரகங்கள் இருக்காரு அப்படின்றத நம்ம நம்பித்தான் ஆகணும். இப்போ இந்த இப்போ நாசா வந்து இந்த இத்தனை பிளானட்ஸ் நாம வந்து படிக்கிறோம். மர்க்குரி இருக்கு, சூரியன் இருக்கு, வீனஸ் இருக்கு, ஆஹ் சாட்டர்ன் இருக்கு, யுரேனஸ் இருக்கு, புளூட்டோ இருக்குன்றது நாம இப்ப படிக்கிறோம். ஆனா இதெல்லாம் வர இந்த நாசாலாம் தோன்றக்கூடிய காலத்துக்கு முன்னாடி நம்மளுடைய கோயில்கள்ல இது கற்சிலைகளா நவ கிரகங்களா வடிவமைக்கப்பட்டது. இதெல்லாம் யாரு யார் வந்து சிந்திச்சாங்க? அப்பெல்லாம் நாசா விட்டு சேட்டலைட்டை விட்டு பார்த்தாங்களா? கிடையாது. இந்த தாஞ்சூர் கோயிலே வந்து ராஜராஜன் சோழன் கட்டினாரு. இது எப்படி கட்டினாங்கன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியல. ஏன்னா இப்ப கூட அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு கோவிலை கட்ட முடியுமா இந்த டெக்னாலஜியை வச்சு அப்படின்னு கேட்டா அதுக்கும் யாருக்குமே பதில் இல்லை. ஏன்னா அந்த காலத்திலே டெக்னாலஜின்றதெல்லாம் இப்ப நம்ம வளர்ந்துருச்சு சாதிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா உண்மை அது கிடையாது. அவங்கெல்லாம் இந்த டெக்னாலஜி இல்லாமலே செய்யக்கூடிய அந்த காரியங்களையும் சில வேலைப்பாடுகளும் இத்தனை டெக்னாலஜியை வச்சும் கூட நம்மளால வந்து இயக்க முடியலன்றதுதான் உண்மை. இத்தனை கிரகங்களையும் இந்த சேட்டலைட்டை விட்டு நீங்க பாத்தீங்க, அந்த காலத்துல இந்த சேட்டலைட்டை விட்டு பார்த்தாங்க. ஆனா உட்கார்ந்த இடத்துல சொன்னாங்க, ஆஹ் மேஷ ராசி இப்படிதான் இருக்கும், ஆஹ் பிளானட் வந்துட்டு மர்க்குரி புதன் கிரகம் இருக்கு, சனி கிரகம் இருக்கு, இது எல்லாமே உட்கார்ந்த இடத்துல சொன்னாங்க. அது போல இந்த பிரமிடெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தானே இந்த ஈஜிப்ட்ல பிரமிட் கட்டினாங்க அப்படின்றது இந்த உலகமகா பேச்சு, எல்லாரும் இதை பேசுவாங்க. ஆனா பன்னிரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இது வந்து மகாமேருவா, அதாவது ஸ்ரீ சக்கர மகாமேருவா வடிவமைக்கப்பட்டது. யாரால? நம்ம ஆதி சங்கராச்சாரியாரால். இது எல்லாமே பன்னிரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வடிவமைக்கப்பட்ட இந்த ஸ்ரீ சக்கரம் தான் இப்ப நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஈஜிப்ட்ல ஒரு பிரமிடா கட்டப்பட்டிருக்கு. அப்போ இது எல்லாமே ஆதி காலத்துல இருந்து வரக்கூடிய ஒரு ஆற்றல் தானே தவிர இப்போதைக்கு அந்த டெக்னாலஜியை வச்சு இந்த ஆற்றல் அடையறாங்களே தவிர அந்த காலத்துல இது எதுவுமே இல்லாம ஒரு நிலையில மனதால இதை செலுத்தி இது ஒரு மெடிடேஷனாலயோ ஒரு தவ வலிமையாலேயோ அவங்களோட ஞானத்தாலேயோ இது வந்து தேடினாங்கன்றதுதான் உண்மை. இப்ப கூட நம்ம நிறைய விஷயங்கள் எடுத்துப்போம். இந்த மெடிசின்ஸ்னால நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பாக்குறோம். இது ஹெர்பல் மெடிசின்ஸ் தான் இருந்து சும்மா சாதாரண விஷயம்லாம் எதுவுமே கிடையாது. இப்பெல்லாம் நிறைய மந்திரவாதிங்க என்ன சொல்றாங்க, வசியம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வசிய மருந்துக்கு இவ்வளோ லட்சம் அவ்வளோ லட்சம்னு பணம் வாங்குறாங்க. உண்மையிலே எதுவுமே அதுல எல்லாம் வசிய மருந்து கிடையாது. இந்த வசிய மருந்து வேணும், எந்த வேலையனாலும் உங்களுக்கு செய்யுமானா கண்டிப்பா செய்யும். உங்களுக்கு கரியர் குரோத் வேணுமா, மாமியார் மருமக பிரச்சனையை தீரணுமா, உங்களுடைய ஆஹ் பினான்சியல் ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு தீரணுமா, இது எல்லாமே நீங்க ஹோமியோபதி மருந்து கடையில போனாலே உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா ஹோமியோபதி டாக்டர் கிட்ட போனீங்கனாலே ஒரு ஐநூறு ரூபாயில முடிஞ்சிடும். இந்த ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாயில முடிக்க வேண்டிய மேட்டரை மந்திரவாதியை தேடி இந்த இவ்ளோ ஆஹ் லட்சங்களை கொடுத்து அதே மருத்துவத்தை தான் நீங்க வந்து இந்த வசிய மருந்துன்ற ஒரு பேர்ல வாங்கிட்டு வந்து ஏமாறுறீங்கன்றதுதான் உண்மை. இதுதான் வந்து உண்மை. ஏன்னா அந்த ஃபிளவர் மெடிசன் அப்படின்றதுதான் இப்போ வந்து எல்லாருமே ஒரு வசிய மருந்தா பல பேர் லட்சக்கணக்குல செலவு லட்சக்கணக்குல பிசினஸா பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒண்ணுமே இல்லை. அந்த ஃபிளவர் மெடிசனை வாங்கி ஒரு what பாட்டில் ஊத்தி இதுதான் வசிய மருந்துன்னு வந்து குடுக்குறப்ப டெய்லி அது குடுக்கறச்ச நாளாக கண்டிப்பா எந்த பிரச்சனாலும் சால்வ் ஆயிடும். ஏன்னா அந்த மனநிலை மாத்தக்கூடிய ஆற்றல் இந்த ஃபிளவர் மெடிசனுக்கு உண்டு. நான் எக்ஸாம்பிள் சொல்றேன், நான் இதெல்லாம் நடக்குது அதனால நான் சொல்றேன். இந்த மாதிரி விஷயங்கள் தான் இந்த மூலிகைகள்ல அப்பவே வந்து இந்த மெடிசின்ஸ் எல்லாமே ரிசர்ச் பண்ணி இந்த ஹெர்பல் மெடிசின்ஸ் அப்பவே வந்து கண்டுபிடிக்கப்பட்டதுல அந்த மூலிகைகள். இப்ப கூட ம மதிகெட்டான் சோலை நீங்க காடுகள்லாம் பாத்தீங்கன்னா அந்த மூலிகையோட ஆஹ் இதுதான் வந்து நம்மளால வெளிய வரவிடாம அந்த அந்த காற்று அந்த கா காட்டுக்குள்ளரே நம்மளை வந்து சுத்தி இருக்க தன்மை அந்த செடிகளுக்கும் அந்த மூலிகைகளுக்கும் அந்த ஸ்மெல்லுக்கு நமக்கு உண்டு. அதனாலதான் மனுஷங்க அங்க தனியா போனா யாராலும் வெளியே வர முடியாம தவிக்கிறாங்க. ஏன்னா அந்த காடு வந்துட்டு அப்படியே எந்த பக்கம் போகணும் எந்த பக்கம் வரும் திசை தெரியாம நம்மள மூட வச்சிடும். அந்த மூலிகை அந்த ஆஹ் செடிகளுடைய ஸ்மெல்லு, அதுங்களுடைய வளர்ந்திருக்க ஒரு ஆற்றல், அங்க இருக்கிற அந்த எனர்ஜி, அது எல்லாமே வந்து நம்மள வந்து வழிய தெரிய விடாம நம்மள அந்த இடத்துலயே இருக்க வச்சிடும். நான் எங்க போகணும் எங்க வந்தோம்னு கூட நமக்கு தெரியாது. அது வந்து இந்த செடிகளுடைய மகிமையை தவிர அந்த இடத்துல நெகட்டிவிட்டி இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இததான் வந்து நிறைய பேர் ஒரு பிசினஸா வியாபாரமா பண்றாங்க. ஓகே, அது அவங்க பண்ணிட்டு போறாங்க, அது அவங்க என்ன சொன்னாலும் இவங்க யாருக்கு என்ன புரியுமோ அது அவங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிடும். இந்த மாதிரி இந்த எனர்ஜி, இந்த ரேக்கி எனர்ஜி அப்படின்றதும் ஒரு ஆற்றல் தான். அது நம்மளால உணர முடியும். நாள் ஆக ஆக இது வந்து அதனுடைய அந்த ஆறால வந்து என்ன பண்ணும்னா, இப்ப நம்ம தொடானை தொடு தொடுநிலை உணர்வு, இப்ப எதுவுமே வந்து இப்போ டெலிபதி அப்படின்றதெல்லாம் சயின்டிபிக்காவே ப்ரூவ் பண்ணிருக்காங்க. ஆமா உண்மை அப்படின்றதுதான் ப்ரூவ் பண்ணிருக்காங்க. யாரும் அது ப்ரூவ் பண்ணாமலாம் இல்ல. அந்த டெலிபதி இருக்கு அப்படின்ற ஒரு பட்சத்துல இந்த ரெய்கி ஹீலிங் அப்படின்றதும் ஒரு தொடுநிலை உணர்வு தான். ஒருத்தரை தொடாமலே அவங்களோட ஆறாவை நம்ம மனநிலைய வச்சு அங்க இருக்க இருக்கிற பிரச்சனைகளை நாம வந்து சரி பண்றோம். ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இப்போ யாருக்காவது ஒரு பினான்சியலா ப்ராப்ளம் பினான்சியல் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரீங்க அப்படின்னா அவங்களோட பினான்சியல் ப்ராப்ளம் சால்வ் சால்வ் ஆகணும் அப்படின்றதுக்காக நான் உங்களையும் வந்துட்டு உன் என் முன்னாடி நிறுத்தி என்னுடைய சிம்பிள்ஸை போட்டு எனக்கு அந்த எனக்கு என்ன என்ன ஆஹ் தோணுதோ, இந்த பிரபஞ்சம் என்ன வழிவகுத்து கொடுக்குதோ அது நான் வந்து உங்களுக்குன்ற ஒரு பூஜை ஒரு ஒரு மந்த்ராச சொல்லும் போதோ இல்லைன்னா அந்த சிம்பிள்ஸை வந்து போடும் போதோ அந்த இடத்துல அந் உங்களுடைய அந்த ஆரா உங்களுடைய மனநிலை அந்த இடத்துல மாறக்கூடிய தன்மை இருக்கு. நம்ம மனமே ஒரு கோயில், அது உள்ள எண்ணங்களே கடவுள். இதுதாங்க உண்மையான ஒரு விஷயம். யாருமே கடவுளை பார்க்கலனாலும் உங்க எண்ணங்களை நீங்க தாராளமா ஒரு பாசிட்டிவா மாத்தி வைங்க. அதுதான் உங்களுடைய சாமி, அதுதான் வந்து உங்களை நல்லபடியா வாழ வைக்கும். அந்த எண்ணங்களுக்கு நீங்க சக்தி கொடுத்தாலே போதும். நீங்க மத்தவங்களோட பிரச்சனையை மட்டும் இல்ல, உங்க பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணிக்கலாம், மத்தவங்களோட பிரச்சனையும் நம்ம வந்து சால்வ் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல ரேக்கி ஹீலிங்கும் அப்படிதான் ஒர்க் அவுட் ஆகுது. இப்போ உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும் அந்த ரேக்கி ஹீலிங்னா என்ன அப்படின்றது. நம்ம என்ன நம்மளுடைய மனநிலை இப்போ ஒரு பாசிட்டிவா இருக்கு, நம்மளோட எண்ணங்களுக்கே ஒரு சக்தியை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா உங்க பிரச்சனைகளை மட்டும் இல்ல மத்தவங்களுடைய அந்த பிரச்சனைகளையும் நம்மளால தீர்க்க முடியும் அப்படின்றதுதான் உண்மை. இதுதான் வந்து இந்த ரேக்கி ஹீலிங் அப்படின்றத நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இது வந்து ஒர்க் அவுட் ஆகுமானா கண்டிப்பா நம்ம மனநிலைக்கு நம்மளோட எண்ணங்களுக்கு அப்படி ஒரு சக்தி நிச்சயமா உண்டு. அந்த எண்ணங்களுக்கு தான் நம்ம வலிமையை கொடுக்குறோம். அதனால அங்க என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய பிரச்சனைகளும் அங்க வந்து சால்வ் ஆகுது. இதுதான் வந்து நிறைய பேர் இது இந்த ஹீலிங்கை தான் நிறைய பேர் கத்துட்டு ஆஹ் நாம தான் சாமி நாம தான் சாமின்னு சொல்லுவாங்க. நீங்களும் தாராளமா சொல்லுங்க, நீங்களும் சாமி தான், நானும் சாமி தான். என்னன்னா இதை நம்ம நாளாக டெய்லி பிராக்டிஸ் பண்ணி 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 அதனுடைய எனர்ஜியை நம்ம அதிகமாக்கணும். அப்படி பண்றச்ச தாராளமா நாமளும் ஒரு சாமி தான்ன்றது நாம சொல்லணும்ன்ற அவசியமே இல்லை. அந்த மாதிரிலாம் நாம ஒண்ணும் சொல்ல வேண்டாம். நாம ஒரு தெரபிஸ்டாவே இது நம்ம செய்வோம், ஒன்னும் பிரச்சனையே கிடையாது. அப்படியெல்லாம் நாம யாரையும் ஏமாத்தலாம் வேண்டாம். நாம ஒரு தெரபிஸ்டாவே இதை வந்து செய்வோம். இந்த ஹீலிங் பவரை வச்சுதான் இப்போ எல்லாருமே சாமி சாமின்னு சொல்லிக்கிறாங்களே தவிர ரெய்கி ஹீலிங்லாம் வேற எதுவுமே கிடையாது. All are just healers. அவங்க பண்றது எல்லாமே வந்து ஒரு ஹீலிங் தன்மை தான், ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டியில இருக்க இது ஒரு ஹீலிங். எல்லாருக்குமே இந்த ஹீலிங் ஆற்றல் உண்டுங்க. அது உங்க எண்ணங்களை நீங்க எப்படி வடிவமைக்கிறீங்க, அது எப்படி நீங்க பாசிட்டிவா மாத்துறீங்கன்றதை பொறுத்து தான். இப்போ ஒரு சிலர் வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு நெகட்டிவா ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, ஓகே நமக்கு எல்லாம் சுத்தி இருக்கிறது நெகட்டிவாவே தான் நடக்குது, நமக்கு ஒண்ணுமே நல்லது நடக்க போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட எண்ணங்களே ஒரு நெகட்டிவா மாறிடும். அந்த இடத்துல அவங்க நெகட்டிவா ஆரா நெகட்டிவ் ஆரா அங்க கிரியேட் ஆகுறப்போ அவங்களுக்கு சுத்தி இருக்கிற எல்லாமே ஒரு நெகட்டிவா வந்து கிரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்ப சுத்தி இருக்க மக்கள் எல்லாமே ஒரு நெகட்டிவாவே வந்து சேர ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு இந்த ஏழரை சனி வேலை செய்துப்பா, இந்த அஷ்டமச்சனி வேலை செய்துப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இதுதான் வந்து காரணம். விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே சொல்லியிருப்பாங்க. மதியம்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, உங்களோட மனசுதான். அந்த விதிய இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கர்மா இருக்கு, இந்த மாதிரி ஒரு விதி இருந்தாலும் கூட உங்களுடைய மனசு அந்த இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கு, அந்த எண்ண அழகுல அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவா நீங்க கொண்டுட்டு வந்துட்டீங்க, இதெல்லாம் சரி பண்ணிக்கலாம், இதெல்லாம் தூசு, இதெல்லாம் ஒரு சப்ப மேட்டர், நம்ம சீக்கிரமா இதெல்லாம் சரி பண்ணிக்கலாம், நம்மளாலே முடியும் நீங்க நினைச்சிட்டீங்கன்னா அந்த இடத்துல எந்த கிரக நிலைகளும் உங்களை ஒண்ணும் பண்ணாது, எந்த ஏழரை சனியும் ஒண்ணும் பண்ணாது, எந்த அஷ்டமச்சனியும் ஒண்ணும் பண்ணாது. இதுதான் வந்து இந்த இயற்கையோட நியதி. இது இப்படிதான் வந்து இந்த ரேக்கி ஆற்றல் வேலை செய்யும். இப்படிதான் வந்து அந்த இடத்துல விதின்றது வேலை செய்யும். இப்படிதான் அந்த இடத்துல நம்ம நம்மளுடைய மதி அப்படின்றதையும் இந்த விதியை மாற்றி அமைக்கும். இப்படிப்பட்ட ஒரு தன்மை இந்த ரேக்கி ஆற்றலுக்கு இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு. அது வந்து ஒரு தியான முறையில நீங்க வந்து பயன்படுத்துறது. நீங்க வந்து கேட்கலாம், இதை நான் வந்து நிச்சயமா நான் சொல்லிதான் ஆகணும். அப்போ இந்த ரேக்கி ஹீலிங்ல இருக்க கொடுத்திருக்க அத்தனை சிம்பிள்ஸும் நம்ம வந்து படிச்சாதான் நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து பண்ண முடியுமா அப்படின்ற வந்து நீங்க கேட்கலாம். அப்படி கிடையாதுங்க. நான் பார்த்த வரைக்கும் நான் சொல்றேன். நான் நிறைய விஷயங்களை சரி பண்ணிருக்கேன்னா நிறைய பேருக்கு நான் வந்து ஆஹ் அவங்களுடைய ப்ராப்ளம்ஸ கியூர் பண்ணி கொடுத்திருக்க ஒரு கூடிய அளவுக்கு தன்மை எனக்கு இருந்திருக்கு. அது வந்து என்னன்னா எல்லா நான் படிச்ச அத்தனை மந்த்ராஸையோ அத்தனை சிம்பிள்ஸையோ போடணுன்ற அவசியம் இல்லை. உங்களுடைய உள் உணர்வு என்ன சொல்லுதோ, அவங்களுக்கு என்ன செய்யணும்னு உங்களுக்கு தோணுதோ, என்ன சிம்பிள்ஸ் கொடுக்கணும்னு தோணுதோ, ஒரு சிலருக்கு சிம்பிள்ஸ் கொடுக்கணும்னு தோணும், இல்ல ஒரு சிலருக்கு பூஜை பண்ணுனா போதும் போதும் அப்படின்னு தோணும், ஒரு சிலருக்கு வந்துட்டு நீ சும்மா அந்த ஹீலிங்கை மட்டும் கொடுத்தாலே போதும் தோணும். உங்களுடைய உணர்வு என்ன சொல்லுதோ அதை கேட்டு நீங்க செய்யக்கூடியதுதான் இந்த ரேக்கி ஹீலிங். இப்போ ஒரு ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் வந்துருச்சுப்பா, உனக்கு இந்த மந்திரா நான் போடணும், இந்த இந்த இதை இந்த இதை நான் கொடுக்குறேன், இந்த ஐட்டம் வந்து நீ வீட்டுல கொண்டு போய் வை, இந்த தகடு நான் கொடுக்குறேன், இது கொண்டு போய் அங்க வை அப்படின்னாலாம் அந்த இடத்துல வேலை செய்யுமானா கிடையாது. நீங்க வேணா கூட செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நான் ரேக்கி தான் கொடுத்தேன் ஆனா அந்த இடத்துல வேலை செய்யலையே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்படி கிடையாது. நம்மளுடைய உணர்வு தான் அந்த இடத்துல நமக்கு பேசும். அதுதான் நம்மளுடைய ரேக்கி ஆற்றல், அதுதான் நம்மளுடைய ஹீலிங். இந்த பிரபஞ்சம் என்ன சொல்லுதோ அது கேட்கணுமே தவிர மனுஷன் சொல்றது நம்ம கேட்கக்கூடாது. நீங்க எப்படி நினைச்சாலும் சரி, உண்மை இதுதான். ஒரு ரேக்கி ட்ரூ ரேக்கி ஹீலர்ஸ்க்கு இது தெரியும். ஒருத்தருக்கு என்ன கொடுக்கணும்னு தோணுதோ அதுதான் நம்ம வந்து இந்த ரேக்கி முறையில கொடுக்கணும். ஒருத்தருக்கு கொடுக்க கூடாது, இந்த டைம்ல நீ கொடுக்காத, அது ஒர்க் அவுட் ஆகாது, அவனோட கர்மா இப்படி இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு, நம்ம உணர்வு வந்து இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கொடுத்தாலும் அது ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா நம்ம என்ன அழைகளே அதை வந்து கொடுக்க முடியாது, கொடுக்க கூடாது, அங்க சரியாகாதுன்றச்ச கண்டிப்பா அந்த இடத்துல அவங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு சரியாகாது. இதுதான் வந்து ரேக்கி ஹீலிங்க. நம்மள முதல்ல நான் புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் மத்தவங்களுக்கு அந்த ஆற்றலை யாருக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்றது யூனிவர்ஸை கேட்கணுமே தவிர மனுஷன் கிரியேட் பண்ண அந்த சிம்பிள்ஸையோ அந்த மந்த்ராஸையோ நம்ம சொல்லும் போதெல்லாம் அந்த இடத்துல ஒர்க் அவுட் ஆகாது. இதுதான் ரேக்கி ஹீலிங். அதாவது உங்களுடைய எனர்ஜிய பரிமாற ஒரு ஒருத்தருக்கு நீங்க வந்துட்டு ஒரு தொடுநிலை, அதை உங்களை தொடாமலே அந்த இடத்துல உங்க எண்ணங்களை நீங்க செலுத்துறீங்க. இதுதான் வந்து ஹீலிங் மெத்தட் அப்படின்றது. இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க தாராளமா கேட்கலாம். அண்ட் சாரி, நெட்ஒர்க் இஷ்யூஸ்ன்றதுனால நடு நடுவுல நிறைய ஆஃப் ஆகுறது, கட் ஆகுறது எல்லாமே வந்துருச்சு. I'm extremely sorry about. Doubts இருக்குங்களா? லைன்ல தான் இருக்கீங்களா? ஹலோ, கேக்குதுங்களா? டவுட்ஸ் இருக்குங்களா? ஆடிபிளா இருக்குங்களா?
லைன்ல இருக்கீங்களா முதல்ல? ஹலோ, கேளுங்க, பேசுங்க மேம், அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க.
மேடம் முடிச்சிட்டீங்களா?
ஆ எஸ் சார், அதனாலதான் கேட்டேன்.
மேடம் முடிச்சிட்டீங்களா?
முடிஞ்சது சார், முடிச்சிட்டேன்.
முடிச்சிட்டீங்களா? சாரி, சின்ன எமர்ஜென்சி, நான் வெளியே போயிட்டு இருக்கேன். So question debate வந்து நம்ம இன்னொரு நாள் பார்த்துக்கலாமா?
Okay okay
ஒரு சின்ன வேலையா வெளியே போயிட்டு இருக்கேன்.
okay, no issues, no issues, carry on sir.
wind up பண்ணிக்கலாம்.
Thank you, thank you for the opportunity.
நம்ம இன்னொரு நாள் இதே செஷன் வச்சுக்கோங்க பிளான் பண்ணுவோம்.
Thank you.
சின்ன எமர்ஜென்சி, அதனால வெளியே போயிட்டு இருக்கேன்.
No issues sir, carry on sir. Thank you so much.
ஓகேங்களா? நான் ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிக்கிறேன். நான் வீடியோஸ் போட்டுட்டு உங்களுக்கு நான் லிங்க் ஸ்டார்ட் பண்றேன்.
Okay, yeah, okay, fine fine, thank you.
ஓகேங்களா? சாரி, தப்பா நினைச்சுக்காதீங்க.
Thank இல்லை, no.
ஏன்னா சின்ன Emergency, வேற ஒன்றும் இல்லை. நான் கால் பண்றேன் உங்களுக்கு நாளைக்கு கூட.
Okay okay, no problem sir, carry on sir.
ஓகேங்களா?
Thank you.
Thank you. Admin இல்லை, admin இருந்தாங்கன்னா நான் விட்டுட்டு போயிடுவேன்.
Thank
அட்மின் யாரும் இல்லை.
okay okay okay
so யாரும் தப்பா நினைக்காதீங்க. இது கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you so much.
okay, thank you, thank you.
முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
Okay, thank you so much sir.
முடிச்சுக்கலாமா?
Thank you. அனைவருக்கும் நன்றி.